கட்டளையிட்டவைகளை எல்லாம் செய்வார்களாக. வாசலத்தையும் அதன் கூடாரத்தையும் அதன் மூடியையும் அதன் கொக்கிகளையும் அதன் பலகைகளையும் அதன் தாழ்பால்களையும் அதன் தூண்களையும் அதன் பாதங்களையும் பெட்டியையும் அதன் தண்டுகளையும் கிருபாசனத்தை மறைவின் திரைச்சீலையையும் மேஜையையும் அதன் தண்டுகளையும் அதன் சகல பனிமூட்டுகளையும் சமூகத்து பக்கங்களையும் வெளிச்சம் கொடுக்கும் குத்துவிளக்கையும் அதன் கருவிகளையும் அதன் அகல்களையும் வெளிச்சத்துக்கு எண்ணெயும் தூப பீடத்தையும் அதன் தண்டுகளையும் அபிஷேக தைலத்தையும் சுகந்த தூப வார்த்தைகளையும் வாஸ்தலத்தின் வாசலுக்கு தொங்கு திரையையும் தகன பலிபீடத்தையும் அதன் வெண்கல தொட்டியையும் அதன் பாதத்தையும் பிரகாரத்தின் தொங்கு திரைகளையும் அதன் தூண்களையும் அதன் பாதங்களையும் பிரகாரத்து வாசலின் தொங்கு திரையையும் வாஸ்தலத்தின் மூலைகளையும் பிரகாரத்தின் மூலைகளையும் அவைகளின் கயிறுகளையும் பரிசுத்த ஸ்தலத்திலே ஆராதனை செய்வதற்குரிய வஸ்திரங்களையும் ஆசிரிய ஊழியம் செய்கிற ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவன் குமாரின் வஸ்திரங்களையும் அவர்கள் செய்ய கடவார்கள் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேவின் சமூகத்தை விட்டு புறப்பட்டார்கள். பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழும்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்திற்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்தகடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னான பரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான். இளநீல நூலையும் இரத்தப்பார நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் வெள்ளாட்டு மயிரையும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலையும் தகசு தோலையும் தங்களிடத்து வைத்திருந்த யாவரும் அவைகளை கொண்டு வந்தார்கள். வெள்ளியையும் வெண்கலத்தையும் கொடுக்கத்தக்க யாவரும் அவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்.
பற்பல வேலைகளுக்கு உதவும் சித்தி மரத்தை தங்களிடத்தில் வைத்திருந்த யாவரும் அவைகளை கொண்டு வந்தார்கள். ஞான இருதயமுள்ள ஸ்திரீகள் எல்லோரும் தங்கள் கைகளினால் நூற்ற இளநீல நூலையும் இரத்தபார நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள். எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லோரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். பிரபுக்கள் எபோத்திலும் மார்பாகத்திலும் பதிக்கும் கோமோதகம் முதலிய ரத்தினங்களையும் பரிமள வர்க்கங்களையும் விளக்கெண்ணையும் அபிஷேக தைலத்துக்கும் சுகந்த வர்க்க தூபத்துக்கும் வேண்டியவைகளை கொண்டு வந்தார்கள். செய்யப்படும்படி கர்த்தர் மோசேவை கொண்டு கற்பித்த வேலைக்குரியவையை கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்கு தங்கள் இருதயத்தில் உற்சாகம் அடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள். பின்பு மோசே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, பாருங்கள், கர்த்தர் யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனான ஊரின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து அவன் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்யவும் ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும் மரத்தில் சித்திர வேலை செய்து சகல வினோதமான வேலைகளை செய்யவும் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி அவன் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். அவன் இருதயத்திலும் தான் கோத்திரத்தில் அகிசமாகியின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தையும் அருளினார். சித்திர வேலையையும் சிற்ப வேலையையும் இளநீல நூலாலும் இரத்தபார நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்படும் விசித்திரத்தை வேலையையும் சகல விசித்திர நெசவு வேலைகளையும் வினோதமான வேலைகளை யூகிக்கிறவர்களுக்கும் செய்கிறவர்களுக்கும் நிறைவேற்றும் சகலவித வேலைகளையும் செய்யும்படிக்கு அவர்களுடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினார் என்றான். ஆமென்.
ஸ்தோத்திரம். அந்த அதிகாரத்தில் ஆசாரிப்பு கூடாரத்து வேலைகளை செய்வதற்காக கர்த்தர் தேவையான காணிக்கைகளை கேட்கும்போது ஜனங்கள் உற்சாகமாய் கொடுப்பதை பார்க்கலாம். அவர்களை ஞானத்தினால் நிரப்பவும் அந்த வேலைக்கு செய்ய தேவையான நபர்களை கர்த்தர் எழுப்பவும் செய்கிறார். எப்போதுமே கர்த்தர் தம்முடைய வேலைக்கு தேவையான பொருட்களையும் தேவையான மனிதர்களையும் அவர் எழுப்புகிறவராயிருக்கிறார். இங்கே விசேஷமாக இங்கே ரெண்டு நபர்களை எழுப்புவதை பார்க்கலாம். ஏற்கனவே அவர்களை குறித்து 30ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருந்தாலும் மறுபடியும் இந்த இடத்துல விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும், பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்ய, மூன்று விதமான பொருட்களையும் வேலை செய்ய, ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், சித்திர வேலை மரத்தில் செய்ய, வினோதமான வேலைகளை யூகித்து செய்ய கர்த்தர் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் அருளி தேவ ஆவியினால் அவனை நிரப்பினதை இந்த இடத்துல நாம் பார்க்கலாம். பெசலேலை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். யூதாவின் கோத்திரத்தில் சேர்ந்த மகனை கர்த்தர் அழைக்கிறார். அவனை தொடர்ந்து தான் கோத்திரத்தில் அகிசமாகின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை கொடுத்து சித்திர வேலையும் சிற்ப வேலையும் நூட்களை கொண்டு செய்கிற நெசவு வேலைகளையும் யூகித்து செய்கிறவர்களையும் கர்த்தர் யார் யார் இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினாரோ அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செய்யவும், இந்த கூடார வேலைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கர்த்தர் எழுப்பி கொடுத்ததையும் நாம் பார்க்கலாம். இப்படியா கர்த்தர் தம்முடைய ஊழியத்தை அவருக்கு தேவையான காரியத்தை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இப்போதும் கூட நாம் வாசிப்போம். யாத்திராகமம் 34:28, 34:28. யாத்திராகமம் 34:28.
அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடு இருந்தான். அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான்.
40 நாட்கள் தேவ சமூகத்திலே மோசே இந்த இடத்துல செலவிடுகிறதை பார்க்கலாம். ஸோ ஒரு தேவ மனிதன் அல்லது தேவ பிள்ளைகள் அல்லது ஊழியக்காரர் யாராக இருந்தாலும் அவருடைய சமூகத்தில் காத்திருப்பது மிக மிக அவசியம். இந்த நாட்களிலே வேகமாய் ஓடுகிற இந்த காலத்தில் ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், அவர் சமூகத்தில் அமர்வது அவர் கடினமாய் இருக்குது என்று சொல்கிறார்கள். ஆனால் மோசே நாம் எடுத்துக்கொண்டால் அவரோடு பேசும்படிக்கு அவன் அந்த இடத்துல அவன் தேவ பிரசன்னத்துல காத்திருக்கிறான். அவன் முகம் முக்காடிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அவ்வளோ பிரகாசமா இருந்தது. அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாட்கள் அவன் கர்த்தரோட கூட இருக்கிற ஒரு அனுபவம். ஸோ உபவாச ஜெபங்கள், தெய்வ சமூகத்துல வனவாசம், உபவாசம் என்பது உலகத்தை விட்டு, சாப்பாட்டை விட்டு, எல்லா உறவுகளையும் விட்டு தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஒரு இனிமையான ஒரு அனுபவம். 35ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல மோசே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையில் எல்லாரையும் கூடி வர செய்து அவர்களை நோக்கி, நீங்கள் 6 நாள் வேலை செய்ய வேண்டும், 7ஆம் நாளும் உங்களுக்கு பரிசுத்த நாளாக இருப்பதாக, அது கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள், அதில் வேலை செய்கிறவன் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப கர்த்தருக்கென்று செலவிடுகிற ஒரு தனித்து போதுமான நேரம், இறை பிரசன்ன நேரம், புதிய அபிஷேகத்துக்காய் காத்திருக்கிற நேரம், அது மிகவும் அவசியம். அது இல்லாமல் நாம் ஊழியம் செய்வது அல்லது தேவ சமூகத்தில் துணிகரமாய் நுழைவது அது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்காது. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை தெரிந்து கொண்டு அவர்களை ஊழியத்துக்கு அனுப்பும்போது அவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கலாம். மத்தேயு 10:27 நான் உங்களுக்கு இருளில் சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். அப்போ அவர் சமூகத்தில் தனித்து அமரும் போது பல காரியங்களை, பல ரகசியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதை நாம் ஜனங்களிடத்திலோ அது தேவையான நபர்களிடத்திலோ சொல்லுவது அது அவருடைய சித்தமாய் இருக்கும், அவர் நமக்கு கொடுத்த வேலையாக இருக்கும். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13 இப்படியாக சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம், அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். மனுஷ ஞானத்தினால் பேசும்போது அந்த வார்த்தை மனுஷர்களுக்குள்ள கிரியை செய்யாது. ஆனால் நமக்குள்ளே இருந்து பரிசுத்த ஆவியானவர் பேசும்போது, அந்த ஞானத்தின் வார்த்தைகளை பேசும்போது, ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கும் போது அந்த செத்த ஆத்துமா அது உயிர்ப்பிக்க ஆரம்பிக்கும். செத்த கிரியைகள் அழிய ஆரம்பிக்கும். ஏன்னா வசனம் ஜீவன் உள்ளதும் வல்லமை உள்ள வார்த்தையாக இருக்கிறது. செத்த பிரசங்கங்கள் செத்த சபையை உயிர்ப்பிக்காது. ஜீவனுள்ள பிரசங்கங்கள் ஆவியினால் உயிர்ப்பிக்கிற தேவனுடைய வார்த்தைகள் விழுந்து போன சபையை தூக்கி எடுக்கும். எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு பள்ளத்தாக்கிலே உலர்ந்த எலும்புகள் காண்பிக்கும் போது, ஆண்டவரே இவர்கள் உயிர் பெறுமா என்று தேவன் கேட்கும்போது, நீரே அறிவீர், ஆனால் அந்த எலும்புகளை, உலர்ந்த எலும்புகள் பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லும்போது ஒரு ஆவி புறப்பட்டு சென்று அந்த எலும்புகளை உயிர்ப்பித்ததை நாம் வாசிக்கிறோம். ஒரு முறை வேணா பார்க்கலாம். எசேக்கியாவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாகி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்று ஆரம்பிக்கிறது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். பள்ளத்தாக்கிலே, எலும்பின் பள்ளத்தாக்கிலே இவர் கொண்டு போய் விடப்படுகிறார். ஒரு உலர்ந்த எலும்புகள் காணப்படுகிறது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை என்று 9வது வசனத்தில் பார்க்கிறோம். மனு புத்திரன், நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்களை உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். 10வது வசனத்துல, எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆவி ஒருவனுக்குள்ள பிரவேசிக்கும் போது அவனுக்குள்ள புதிய ஜீவன் உண்டாகும், புதிய சாயல் உண்டாகும். அவன் புதிய மனிதனாய் மாறுவதை பார்க்கலாம். அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் எழுப்பவும் கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கிபி 5ஆம் நூற்றாண்டில் மகா பெரிய சேனையாய் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த யூதர்களின் எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையை நிச்சயம் இந்த இடத்துல குறிப்பதை நாம் பார்க்கலாம். கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பிலே அனுமதித்து மறுபடியும் தன் சொந்த தேசத்துக்கு அவர்களை உயிர்ப்பித்து கொண்டு வந்து இப்போ மறுபடியும் அவர்கள் சுய தேசத்தில் அவர்கள் குடியிருக்கும்படி செய்து உலகெங்கும் இருக்கிற யூதர்கள் மறுபடியும் தன் சொந்த தேசத்துக்கு திரும்ப வேண்டும் என்கிற ப்ராஜெக்ட் இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் வாசித்த யாத்திராகமம் 35ஆம் அதிகாரத்தில் காணிக்கையை கொடுக்க வரும்போது அங்கே சொல்லப்பட்ட அருமையான ஒரு வார்த்தை, மனப்பூர்வமாய் அல்லது உற்சாகமாய் தேவ சமூகத்தில் அவர்கள் காணிக்கைகளையும் ஊழியத்தையும் செய்தார்கள். நாம் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்று பவுல் எபேசு நிருபத்துக்கு செய்கிறார். முறுமுறுப்பு இல்லாமல் கர்த்தருக்கென்று மன உற்சாகமாய் மனப்பூர்வமாய் செய்கிறவர்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறவராய் இருக்கிறார், உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இதயபூர்வமற்ற திருப்பணியோ திருபலியாம் காணிக்கையோ அவருக்கு நறுமணமாய் இருக்காது. நாம் செய்கிற ஊழியம், அவருக்கு செலுத்துகிற ஆராதனை, அவர் கொடுக்கிற காணிக்கை அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மனப்பூர்வமாய் அதை செலுத்த வேண்டும். இந்த நாளை நாம் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யாத்திராகமம் 35ஆம் அதிகாரத்திலே நாம் அடிக்கடி இந்த வார்த்தையை பார்க்கலாம்.
தேவ பிள்ளைகள் மனப்பூர்வமாய் உற்சாகமாய் வந்து தேவ சமூகத்தில் காணிக்கை செலுத்தார். ஆயத்திராகம் 35 சொல்லுது, மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் பார்க்கலாம். அதே அதிகாரத்தில் 21வது வசனம், பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவங்க எல்லாரும் ஆசாகுலத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். 22வது வசனம், மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் போன்ற எல்லாவற்றையும் கொண்டு வர்றது நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த சொல்லப்பட்ட வார்த்தை மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும், அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களை தம்முடைய ராஜ்ய திட்டத்திலே ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதான் இடத்துல சொல்லப்படுகிறது. செய்யப்படும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த வேலைகளை யாவையும் கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள் தங்கள் இருதயத்தில் உற்சாகம் அடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கை எப்படி கொண்டு வந்தார்கள்? மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார். Serving the Lord whole heart. தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. என்றைக்கு நாம் அந்த உற்சாகம் குறைகிறதோ, அந்த மனப்பூர்வம் குறைகிறதோ, நாம் செய்கிற ஆராதனையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், கர்த்தருக்கு கொடுக்கிற காரியமாக இருக்கட்டும், அதில் மாம்சம் கலந்துவிடும். மாம்சம் ஆவிக்கு விரோதமாக, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டே இருக்கும். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன். பவுல் சொல்லுகிறார், மகதோனியா சபை திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்குறாங்கப்பா, இதுக்கு நான் சாட்சிப்பான்னு சொல்றதை இந்த அதிகாரத்துல பார்க்கலாம். இதே அதிகாரத்துல தொடர்ந்து ஒரு சில அனுபவங்களை ஆவியானவர் அந்த நாட்களில் எழுதி வைத்திருக்கிறார். 8ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். தொடர்ந்து 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், அவனவன் விசனமாயும் அல்ல, எனக்கு தெரிந்த வசனம், கட்டாயமா அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் ஞாபகத்திலே வைத்து கொள்ள வேண்டும், கர்த்தருக்கு கொடுப்பது நாம் உற்சாகமாய் அல்லது முழு நிச்சயமாய் மனப்பூர்வமாய் கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கேற்ற நபர்களையும் கர்த்தர் அழைக்கிறார். தம்முடைய திருப்பணி வேலைக்கும் ஊழியத்துக்கும் கர்த்தர் ஆடவர்களை மாத்திரமல்ல பெண்களையும் பயன்படுத்துகிறார். புதிய ஏற்பாட்டை பார்க்கும்போது பெபேயாள், பிரிஸ்கில்லாள், பெர்சியாள், இந்த நாட்கள் அன்னை தெரசா, அவங்க எல்லாரும் கர்த்தர் பயன்படுத்து. அதனால இந்த இடங்களை பார்க்கும்போது எவர்களுடைய இருதயத்தை எழுப்பின புருஷர்கள், ஸ்திரீகள், அவர்கள் எல்லாரும் இந்த ஆசரிப்பு கூடார வேலையிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதை நாம் பார்க்கலாம். யாத்திராகமம் 35:25 வசனத்துல, யாத்திராகமம் 35:25 ஞான இருதயம் உள்ள ஸ்திரீகள் எல்லாரும்
எல்லோரும் தங்கள் கைகளினால் தாங்கள் நூற்ற இளநீல நூலையும் இரத்தபார நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள்.
ஆமே. அப்போ இந்த பெண்மணிகளும் இதுல இன்வால்வ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த வசனத்துல சொல்லப்படுது, எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததும். அல்லேலூயா. அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை தரித்தார்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை ஸ்திரீகளின் மத்தியிலே தேவ ஆவியான ஊற்றுவாராங்க. எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அந்த ஞானத்தோடு கூட சேர்ந்து எழுப்புதல் கிரியை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. பிரிஸ்கில்லா, போசியால் அவர்கள் அந்த ரோம நிருபத்தில் அவர்களை வாழ்த்துதலை பார்க்கிறோம். கர்த்தர் அப்படி கிரியை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தேவனுடைய ஊழியத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் அல்லது அழைக்கப்பட்ட பாத்திரங்கள் அவர்களை முதல் நாள் முதலே அவர்கள் தேவையான பயிற்சியை கொடுத்து சீஷராக்க வேண்டியது சபையோட கடமை. ஏனென்றால் அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் குறைவு. கர்த்தர் சீக்கிரத்திலே அறுப்புக்கு தேவையான வேலையாட்களை, வேலை ஊழியக்காரர்களை கர்த்தர் ஏற்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, இந்த காலை வேளையில கர்த்தர் நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்து புறப்படும் போது மீன் பிடிக்கிறவர்களாகிய சீமோனையும் அவன் சகோதர அந்திரேயையும் பார்த்து, உங்கள் வலைகளை விட்டு என் பின்னே வாங்க, நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன்னு சொல்லும்போது பேதுருக்கும் அந்திரேயாவுக்கும் இல்லை வேறு சீஷர்களுக்கும் நம்பிக்கை இருந்திருக்காது. அதனால தான் பேதுரு பாதியிலே கேட்கிறார், எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றினுமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று. ஆண்டவர் அப்படியும் சொன்னார், உங்களுக்கு இம்மையில் எதுவும் இல்லை, ஆனால் மறுமையில் உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் உண்டு, இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கு மனப்பூர்வமாய் செய்ய, உங்கள் இருதயம் ஞான எழுப்புதல் அடைய உங்கள் இருதயத்தை தெய்வ வார்த்தையினால் நிரப்புங்க. கர்த்தர் உங்களையும் பெசலெயேலை போல அகோலியாபை போல தம்முடைய ராஜ்யத்தை கட்ட தெரிந்து கொண்டு உங்களை ஞானத்தின் ஆவியினால, கிருபையின் ஆவியினால், பலத்தின் ஆவியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக கடவர். கர்த்தருடைய கிருபை நாம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. ஒரு சின்ன ஜெபம் செய்து முடிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில் இந்த யாத்திராகம புஸ்தகத்தை தியானிக்க கற்றுக் கொடுத்த கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அப்பா, அது வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால நடக்க போகிற ஜெபங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஒரு சின்ன தியானத்தை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. ஜனங்கள் உம்முடைய வேலைக்காக உற்சாகமாய் கொடுத்ததுக்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்களும் இந்த நாட்களில் மனப்பூர்வமாய் நானும் எழுப்புதல் அடைந்து ஆண்டவரை உற்சாகமாய் உம்முடைய ராஜ்யத்துக்கு என்று கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபைகளை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. தேவ பிரசன்னத்தில் மோசே காத்திருந்தது போல நாங்கள் காத்திருந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு இன்னும் அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
Praise.